சட்டப்பேரவை தொடங்கியதும் ஆளுநர் தனது உரையை புறக்கணித்து சென்றுவிட்டு பதிமூன்று குற்றச்சாட்டுகளையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
இது என்னங்க புதுசு? இது எப்படிங்க நியூஸ் எனக்கு புரியல. ஆஹ் இவர் வந்து வருஷா வருஷம் வருவாராமா, ஆஹ் ஒரு நாடகம் நடத்துவாராமா, ஓடி போவாராமா, ஆஹ் இது வந்து நாம பேசிக் கொண்டிருக்கணுமாமா? என்ன என்ன எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது ஒரு மாநிலத்துக்கு உகந்த விதமாக ஆஹ் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு கருத்தோ இல்லை என்றால் ஆஹ் ஒரு ஆக்கபூர்வமான ஆஹ் விஷயங்களோ வந்து தாராளமாக ஒரு ஆளுநர் சொல்றதுல வந்து தவறில்லை என்று நான் கூறுவேன். அதுவும் அசம்பிளியை பொறுத்தவரை வந்து நீங்க ஒரு சட்டசபைக்கு வந்து விட்டால் நீங்க சட்டசபையில் அங்க ஆஹ் அவ- அவரிடம் கொடுத்த விஷயங்களை அவர் வந்து வாசிக்க வேண்டும். இதுதான் நம்ம வந்து ப- காலாகாலமாக ஒரு நாலஞ்சு வருஷமாக இதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இவருக்கு தெரியாதுல்ல, அரசியல் சாசன சட்டம் எல்லாம் இவருக்கு தெரியாதுல்ல, ஆர் என் ரவிக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தவர்ல, ஐபிஎஸ் ஆபீசர்ஸுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா? ஆஹ் அந்த ஒரு ஈகோனால வருகின்ற விஷயங்களாக ஒண்ணு இருக்கிறது. ரெண்டாவது வந்து ஏதாச்சும் ஒரு மாநிலத்துல, ஏதாச்சும் ஒரு பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்துல, இல்ல பக்கத்துல இருக்கிற ஆந்திரா இருக்கு இல்லையா, ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, டிடிபியும் பவன் கல்யாணோட கட்சியில போய் ஒட்டி கொண்டிருக்கு இல்லையா, இந்த மாநிலத்திலேயோ வேற எந்த மாநிலத்திலேயோ வந்து ஏதாச்சும் ஒரு அசம்பிளி நடக்கின்ற அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நாம் கேள்விப்பட்டுறோம் பார்த்தா நிச்சயமாக கிடையவே கிடையாது. என்ன ஒரு அஹ், பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏ- இந்த மாநிலங்கள் எல்லாம் ஆஹ், அ- அவர்கள் வந்து நடக்கின்ற விஷயங்கள்ல மட்டும்தான் ஆளுநருடைய அந்த குறிப்பில் படிக்கிறாங்களா பார்த்தா நிச்சயமாக கிடையாது. ஒரு அரசாங்கத்தினுடைய ஆஹ், ஒரு இன்டென்ஷன் வருகின்றது தான் அந்த ஆஹ், ஆளுநருடைய அந்த வாசங்களா இருக்கிறது. அது வந்து அரசாங்கத்தினுடைய ஹெட் ஆஃப் கவர்மெண்ட் என்ற அந்த ஹெட் ஆஃப் கவர்மெண்ட் இருக்கு, ஹெட் ஆஃப் ஸ்டேட் இருக்கிறது வந்து head of state, head of government என்பது முதலமைச்சர். அப்போ அவ- ஒரு இந்த மாநிலத்தினுடைய முதன்மை சிட்டிசன், ஃபர்ஸ்ட் சிட்டிசன் என்ற அளவில் வந்து அவர் படிக்க வேண்டியதா இருக்கிறது. அதை வந்து ப- படிக்கிறார். இது வந்து அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கிற இருக்கின்ற விஷயம். இவ்வளவுதான் மேட்ரு. ஒரு மாநிலத்திலும் இருக்க இல்லாத பிரச்சனை, அதாவது எதிர்கட்சிகள் இல்லாத மாநிலங்களில் இல்லாத பிரச்சனை வந்து தமிழகத்தில் மற்றும் வ- எ- எல்லா ஒரு ஆறு மாசத்துக்கு என்றால் எப்போதெல்லாம் அசம்பிளி கூடுகிறதோ அப்பெல்லாம் அரங்கேற வேண்டிய இந்த அவசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. ஒண்ணு இவருடைய ஈகோ, ரெண்டாவது வந்து இவர் அந்த அளவுக்கு வந்து ஆஹ், ஒரு அரசியல் சாசன சட்டத்தை பத்தி தெரியாத ஒரு மனிதராக இருக்கிறார் என்பதுதான் ஆஹ், பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கிறது. அடுத்ததாக இவரை மாற்றுறதுக்கு வழியே கிடையாதுங்க. டோவலினுடைய கிளா பேட்ச்மேட் கேரளா கேடர் ரெண்டு பேரும், இன்னொருத்தர் வந்து கேரளா கேடர்ல வந்து இல- தேர்தல் ஆணையத்துல உட்கார்ந்து அதை வந்து நாஸ்தி பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து தமிழகத்தை நாஸ்தி பண்ண முறை முயன்றாரு முயன்று கொண்டிருக்கிறார். அது இன்னும் முயற்சி வந்து வெற்றி பெறவில்லை என்றுதான் உண்மை நிலை.
திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன், பொதுவாகவே ஆளுநரின் ஒப்புதலுக்கு பிறகே அது உரையாக தயாரிக்கப்பட்டு சட்டப்பேரவையில் வாசிக்கப்பட்டு வருவது மரபாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உரை புறக்கணிப்பு என்பதை எப்படி பார்க்கலாம்?
இது இது நாம் வந்து விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது புதிதாக வந்துள்ள வாக்காளர்கள், அதாவது பதினெட்டு வயசு இருபது வயசான வாக்காளர்களுக்கு வந்து இது தெரிவிக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா நாம் அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் இது வந்து வாடிக்கையான விஷயமா இருக்குது. இது நம்ம ஒரு காலத்துல தமிழகத்துல கூட ஒரு காலத்துலயும் நான் பார்க்காத விஷயமா இருக்குது. அது இந்த புரோஹித் இருந்த சமயத்துல ஆனாலும் சரி, இல்ல பாத்திமா பீவியில் இருந்த சமயத்துல ஆனாலும் சரி, யார வேணா எடுத்துங்க. இல்ல ஆரிஃப் முகமது கான் என்பவர் வந்து அன்றைய மாநிலமான கேரளாவில் இருந்திருக்காரு. அங்க கூட நடக்காத ஒரு அவலம் வந்து தமிழகத்தில் வந்து ஏதோ ஏதோ ஒரு ஒரு ரிச்சுவலாக வந்து அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. இது முழுக்க முழுக்க வந்து அட்டென்ஷன் சீக்கிங் பிஹேவியர் தான். இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வைஸ் பிரசிடென்ட் ஆகணும்னு பாக்குறாரு, அந்த பதவி கிடைக்காதனால வந்து அந்த விரக்தியில் வந்து இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்காருன்னு நான் கருதுறேன். பல இடங்கள்ல ராஜ்பவன் என்பது லோக் பவனாக மாற்றுறதே இவர் தான். ராஜ் அந்த அளவுக்கு அறிவு கட்டத்தனமான விஷயங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார். அது எப்படிங்க லோக் பவன் ஆகும்? யார் உன்னை தேர்ந்தெடுத்தாருன்ற கேள்வி வருது இல்லையா? கவர்னரை யாரும் தேர்ந்தெடுக்கவில்லை. அப்படி ராஜ்யசபா லோக்சபா என்று இருக்கிறது இல்லையா, அந்த வித்தியாசம் கூட தெரியாத அறியாத ஒரு மனிதர் அந்த அவர் வந்து பரிந்துரை செய்யறாராமா, அது ராஜ்பவன் கிடையாது லோக்பவனாக மாற்ற வேண்டும் என்று, அதுவும் மத்திய அரசாங்கம் ஒற்றுக்கொண்டு அதை வந்து மாற்று மாத்துதாம. அப்ப இந்த அளவுக்கு வந்து அறியாண்மை என்பதுதான் இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு டிஃபைனிங் பேரடிமா இருக்கிறது. அதனுடைய ஒரு முத்தாய்ப்பான ஒரு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு ஆர் என் ரவி விளங்கி கொண்டிருக்கிறார்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன்.